அவர்களினுடைய வாசக பருவம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சாத்தூர் ஸ்ரீ எஸ்.இராமசாமி நாயுடு ஞாபகார்த்த கல்லூரியின் இளநிலை விலங்கியல் இரண்டாம் ஆண்டு மாணவர் செல்வன் சீ.தீபக் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஐயா சரியா கேக்குதா?
கேக்குதுப்பா.
வாசிப்போடு வாசிப்பை பெருங்காதலோடு நிகழ்த்தி ஏறத்தாழ எஸ்ராவினுடைய 100 நூல்களை தொடர்ந்து வாசித்து அது சார்ந்த சிந்தனையை தொடர்ந்து தினமும் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் சார்ந்த பெரியவர்கள், பேராசிரியர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவன்பான வணக்கம். நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயாவினுடைய நூல் வாசக பருவம். இந்த நூல் எதை பற்றியானது? வாசக பருவம் என்கிற எஸ்ரா ஐயாவினுடைய இந்த நூல் எதை பற்றியானது என்ற ஒரு கேள்வியை எழுப்பினால் மூன்று அம்சங்களாக இந்த நூலை நான் பார்க்கிறேன். முதல் அணுகுமுறை, எல்லோருக்கும் தெரிந்தது போல இந்த வாசக பருவம் என்கிற நூல் எஸ்ரா தான் படித்து பார்த்து வியந்த ஒரு 18 இலக்கிய ஆளுமைகளை பற்றி எழுதியிருக்கக்கூடிய ஒரு வாசகனாக அத்துணை எழுத்தாளர்களையும் அவதானித்திருக்கக்கூடிய ஒரு நூல் என்று அடிப்படையிலே இதை நாம் வைத்துக் கொள்ளலாம். இந்த ஒரு அணுகுமுறையோடு மட்டும் இந்த நூலை நாம் சுருக்கிவிட முடியாது. வேறு என்ன இந்த வாசக பருவம் என்கிற நூல் பதிவு செய்கிறது என்று கேட்டால், இரண்டாவது அம்சம், இந்த புத்தகத்தின் வழியாக இந்த இலக்கிய ஆளுமைகளை எல்லாம் பற்றி ஒரு வாசகனாக எழுதுகிற எஸ்ரா நூற்றுக்கணக்கான புத்தகங்களை, நூற்றுக்கணக்கான ஆகச்சிறந்த படைப்புகளை ஒரு வாசகனாக, தோள் கொடுக்கும் வாசகனாக நமக்கு அறிமுகம் செய்கிறார். அனாயசமாக ரஷ்ய இலக்கியங்களை, ஆகச்சிறந்த ரஷ்ய இலக்கியங்களை போகிற போக்கில் சொல்லுகிறார், ஆங்கில இலக்கியங்களை சொல்லுகிறார், தமிழ் இலக்கியத்தில் அறியப்படாத பல்வேறு எழுத்தாளர்களுடைய படைப்புகளை பற்றி சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் நாடகத்துறையில் இருக்கக்கூடிய ஏராளமான நவீன நாடகங்களை பற்றியும் இதில் சொல்லி இருக்கிறார். சரி, இது இரண்டாவது அணுகுமுறை என்றால், மூன்றாவது அணுகுமுறை என்ன என்று கேட்கிற போது, அந்த எழுத்தாளர்களை பற்றி எஸ்ரா எழுதுகிற போது எஸ்ராவுக்கும் அந்த எழுத்தாளருக்கும் இடையேயான தனிப்பட்ட தொடர்பு என்பதை கடந்து எஸ்ரா அந்த எழுத்தாளர்களினுடைய வாழ்க்கை, ஒரு கவிஞனுடைய வாழ்க்கை, ஒரு நாடக கலைஞனுடைய ஒரு தினம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் பதிவு செய்து அந்த கலைஞர்களினுடைய, அந்த எழுத்தாளர்களினுடைய அந்த துறை சார்ந்த ஒரு காலகட்ட, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தினுடைய வளர்ச்சியையும் இதில் பதிவு செய்கிறார். ஆக சுருக்கமாக சொல்ல போனால் எஸ்ராவினுடைய இந்த வாசக பருவம் வெறும் ஒரு வாசகனுக்கும் எழுத்தாளனுக்கும் இடையேயான ஒரு உறவை பதிவு செய்வதை கடந்து ஒரு மிகச்சிறந்த ஆவணப்படுத்துகிற பணியை இந்த நூல் செய்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். பெருமக்களே, இப்படி ஒரு எழுத்தாளரை பார்த்து வியந்து ஒரு முன்னோடியாக இலக்கிய கர்த்தாவாக இருக்கக்கூடிய பலரை பற்றி எழுதியிருக்கிற எஸ்ராவை இதற்கு முன்பாக நான் இலக்கற்ற பயணி என்கிற நூலிலே அவர் போர்கேவை பற்றி எழுதுகிற போது பார்த்திருக்கிறேன். ஆக எதை சொல்ல வருகிறார், எதை அடிநாதமாக வைத்து இந்த நூலை அவர் நகர்த்த இருக்கிறார் என்பதை என்னால் எளிதாக இதற்குள்ளாக செல்ல முடிந்தது. ஏனென்றால் என்றார் போர்கே என்கிற நூலை எழுதியிருக்கிறார், என்றும் சுஜாதா என்று சுஜாதாவை பற்றி எழுதியிருக்கிறார், செக்கா வாழ்கிறார் என்று எழுதியிருக்கிறார். இப்படியாக அவர் பார்த்து வியந்த எத்தனையோ இலக்கிய முன்னோடிகளை பற்றி அவர் நிறைய படைப்புகளை தொடர்ந்து தந்து கொண்டே இருப்பது அவருடைய தனித்துவம் என்றே நாம் சொல்லலாம். அந்த வரிசையில் தான் இந்த வாசக பருவம் என்கிற மிக முக்கியமான படைப்பு நாம் அவதானிக்க வேண்டிய படைப்பு. சரி, இந்த வாசக பருவம் எஸ்ராவினுடைய மற்ற நூல்களில் இருந்து எந்த வகையில் தனித்துவத்தோடு இருக்கிறது அல்லது எந்த வகையில் என்ன தனித்துவம் இந்த நூலுக்கு இருக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்டால் நான் இப்படி பார்க்கிறேன். எஸ்ராவினுடைய சில படைப்புகளை படித்தவன் என்கிற முறையிலே நான் இப்படி பார்க்கிறேன். எஸ்ரா நிறைய கட்டுரை தொகுப்புகளை எழுதியிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய படைப்பாளிகளை பற்றி எழுதியிருக்கிறார். நூலக மனிதர்கள், ஏற்கனவே நம்முடைய இந்த நிகழ்வில் பேசப்பட்ட உணவு யுத்தம் என்கிற கட்டுரை தொகுப்பு, இலக்கற்ற பயணி என்கிற கட்டுரை தொகுப்பு, இப்படியாக நிறைய கட்டுரை தொகுப்புகளை எஸ்ரா எழுதியிருக்கிறார். நிறைய புனைவுகளை இவர் எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த வாசக பருவம் என்கிற இந்த கட்டுரை நூல் மற்ற அவருடைய படைப்புகளை நாம் எடுத்துக்கொண்டு ஒருபுறம் வைத்து இந்த வாசக பருவத்தை ஒருபுறம் வைத்தோமேயானால் இந்த இரண்டிற்குமான வேறுபாடு என்ன, அது எவ்வாறு இந்த வாசக பருவம் தனித்துவமாக நிற்கிறது என்றால், எஸ்ராவினுடைய மற்ற படைப்புகளை வேறு ஏதோ ஒரு படைப்பாளியால் எழுதிவிட முடியும் என்று வைத்துக் கொள்வோம். எஸ்ரா அளவுக்கு சிறப்பாக எழுத முடியாவிட்டாலும் அவர் தருகிற தரவுகளை ஏதோ வேறு ஒரு வகையில், வேறு ஒரு மொழியில், வேறு ஒரு நடையில் இன்னொரு எழுத்தாளரால் எழுதிவிட முடியும். ஆனால் வாசக பருவம் என்கிற இந்த படைப்பு எஸ்ரா கிட்டத்தட்ட தன்னுடைய இலக்கிய பணியை ஒரு எழுத்தாளனாக தொடங்குகிற காலகட்டத்தில் அல்லது தொடங்குவதற்கு முன்பாக 15 ஆண்டு காலம் ஒரு இலக்கற்ற பயணியாய் இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை மிகச்சிறந்த நுண்ணிய முறையிலே பார்க்கக்கூடிய அல்லது உள்வாங்கக்கூடிய ஒரு வாசகனாய் 15 ஆண்டு காலம் சென்னைக்கும் இந்த கரிசல் மண்ணுக்கும் மாறி மாறி அலைந்த தருணத்திலே எத்தனையோ எழுத்தாளர்களை நேரில் சந்தித்து அந்த அனுபவங்களை அடிமனதிலிருந்து எழுதுகிற இந்த ஒரு படைப்பை வேறு எந்த ஒரு எழுத்தாளராலும் எழுதிவிட முடியாது என்பது இந்த நூலுக்கான தனித்துவமாக நான் பார்க்கிறேன். சரி, இந்த பொதுவாக இந்த கட்டுரை எழுதுகிற கலையை பற்றி நாம் பார்த்தோமேயானால், புனைவுகள் எழுதுவது ஒருபுறம் என்றால், கீரா கூட தன்னுடைய கரிசல் காட்டு கடுதாசியினுடைய நூலினுடைய முன்னுரையிலே மிக அழகாக சொல்லுவார். ஒரு கதை எழுதப்பட்டால் கூட, ஒரு புனைவு எழுதப்பட்டால் கூட அது யார் எழுதி இருக்கிறார் என்று ஆராய்ச்சி செய்யப்படுகிற இந்த காலகட்டத்திலே ஒரு கட்டுரை எழுதுவது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் கிடையாது. அதை நான் சொல்கிறேன். எஸ்ரா மிக அழகாக சொல்லுவார், கட்டுரை என்றால் எவ்வளவு சிரமம் என்று தெரிந்தவர்களுக்குத்தான் தெரியும். ஆவலாதி வராமல் எழுதி தொலைக்கணும், தலையும் நனையாமல் சாஸ்திரமும் பொய்யாகாமல் குளிக்கணும் என்று மட்டுமல்லாமல் எஸ்ரா இந்த கட்டுரை தொகுப்பிலே அபாரம். இந்த நூலிலே தன்னுடைய முன்னுரையிலே எஸ்ரா என்ன சொல்ல வருகிறார் என்றால், நான் இவ்வளவு பெரிய எழுத்தாளராக அவர் இன்று இருந்திருந்தாலும் கூட அவர் சொல்லுகிறார், என்னுடைய இலக்கிய வாழ்க்கை நான் ஒரு வாசகனாகத்தான் தொடங்கினேன் என்று. ஏறத்தாழ எல்லா எழுத்தாளர்களும் அப்படித்தான் தொடங்கி இருப்பார்கள். அவர் மிக குறிப்பாக பதிவு செய்கிறார், ஒரு வாசகன் என்று நான் சொல்லுவதில் இன்றளவும் நான் பெருமை கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக இந்த நூலில் அவர் எழுதி இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், அவரும் அவருடைய நண்பர் கோணங்கியும் சேர்ந்து, எழுத்தாளர் கோணங்கியும் சேர்ந்து நிறைய இலக்கிய ஆளுமைகளை வீடு தேடி போய் சந்தித்து இருக்கிறார்கள். அந்த அனுபவங்களை எல்லாம் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லுகிற எஸ்ரா மிக முக்கியமான ஒரு வரியை நிறைவாக எழுதுகிறார். ஒரு எழுத்தாளரை எழுத்தின் வழியாக பார்ப்பதும் அதே எழுத்தாளரை நேரில் சென்று பார்க்கிற போதும் இருவேறு வகையான ஒரு அனுபவம் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த இருவேறு அனுபவம் எனக்கு தேவை என்று சொல்லுகிறார். ரொம்ப அற்புதமான ஒரு வரி, ரொம்ப ஒரு நுண்ணிய முறையிலே அவர் இதை தன்னுடைய மனதிலிருந்து எழுதியிருக்கிறார். ஒரு எழுத்தாளரை நாம் அவருடைய புனைவு வழியாக, அவருடைய கட்டுரை வழியாக அல்லது அவருடைய நேர்காணல் வழியாக ஒரு வகையான பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருப்போம். ஆனால் அதே எழுத்தாளரை நேரில் சந்திக்க அவர் பதிவு செய்து சரி, இந்த வாசக பருவம் என்கிற இந்த நூலிலே அவர் எந்த இலக்கிய ஆளுமைகளை எல்லாம் எழுதியிருக்கிறார் என்று பார்க்கிற போது ஒரு 18 இலக்கிய ஆளுமைகளை எழுதியிருக்கிறார். இந்த 18 இலக்கிய ஆளுமைகளோடு சேர்த்து ஒவ்வொரு கட்டுரைகளையும் வெவ்வேறு இலக்கிய ஆளுமைகள் பற்றி, கலைஞர்கள் பற்றி எல்லாம் எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் ஒரு 18 கட்டுரைகளாக 18 ஆளுமைகளை வகைப்படுத்தி எழுதியிருக்கிறார். கேரளாவை சேர்ந்த பஷீர் மற்றும் மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமையான ப. சிங்காரமையா, அவர் பெரிதும் நேசிக்கக்கூடிய அவருடைய வாத்தியாராக பார்க்கக்கூடிய சுஜாதா, அது மட்டும் இல்லாமல் கவிஞர் பிரமில், சி.சு. செல்லப்பா ஐயா, கவிஞர் விக்ரமாதித்யன், கோபி கிருஷ்ணன் ஐயா, பிரபஞ்சன் ஐயா, எழுத்தாளர் வண்ணநிலவன், எழுத்தாளர் நாடக கலைஞர் நா. முத்துசாமி, எழுத்தாளரும் கூட அவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த படைப்பாளர் அசோகமித்ரன் ஐயா, இந்திய ஆங்கில கவிஞர் ஆகிய AK. Ramanujam ஐயா, கவிஞர் மீரா, நம்முடைய கரிசல் இலக்கிய முன்னோடியாக பார்க்கப்படுகிற கீரா ஐயா, வண்ணதாசன், சூரா ஐயாவை பற்றி எழுதியிருக்கிறார். கோணங்கி அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த எழுத்தாளர் கோணங்கியை பற்றி எழுதியிருக்கிறார். நிறைவாக மிக அதிகமான பக்கங்களை ஜெயகாந்தனுடைய நினைவலைகளோடு எழுதி அந்த புத்தகத்தை நிறைவு செய்திருக்கிறார். புத்தகம் ஏறத்தாழ 250 பக்கங்களுக்கும் மேலாக பல்வேறு இலக்கிய ஆளுமைகளை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் அடுத்த ஒரு 15 நிமிடங்களில் என்னால் இயன்ற அளவு இதில் நான் பார்த்து என்னை பாதித்த சில இடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
எஸ்ரா இந்த நம்முடைய எஸ்ரா நூல்கள் 100 என்கிற இந்த நிகழ்வினுடைய தொடக்க உரையில் அவர் பேசியிருந்த போது அவர் மிக அழகாக சொன்னார், நான் சின்ன சின்ன சந்தோஷத்தின், சின்ன சின்ன துக்கங்களின், அதாவது சின்ன சின்ன உணர்வுகளினுடைய எழுத்தாளர் என்று சொல்லியிருப்பார். இந்த சமூகம் இது மாதிரியான சின்ன சின்ன விடயங்களை எழுதுவதற்கு எழுத்தாளரிடம்தான் அந்த கடமையை ஒப்படைக்கிறது என்று அவர் சொல்லியிருப்பார். எப்படி எஸ்ரா இந்த ஒரு நிலையை அடைந்தார் என்று பார்க்கிற போது, அவர் இந்த 18 இலக்கிய ஆளுமைகளை பற்றி சொல்லுகிற போது இந்த ஒற்றை வரியினுடைய சாரம் எல்லா எழுத்தாளர்களினுடைய படைப்புகளிலும் சுழல்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. முதல் கட்டுரையாக கேரளாவை சேர்ந்த பஷீர் ஐயாவை பற்றி எழுதுகிற போது இதில் மிக அழகாக சொல்லுகிறார், பஷீரினுடைய படைப்பில் எதற்கெல்லாம் இடம் உண்டு என்று பட்டியலிடுகிற எஸ்ரா சொல்லுகிறார், தெருநாய்களுக்கு அவருடைய படைப்பில் இடம் உண்டு, பூனைகளுக்கு, யானைகளுக்கு, சிலந்தி, பாம்பு, தவளை என்று இயற்கையின் பிரிக்க முடியாத ஆனால் கவனிக்கப்படாத எல்லா அம்சங்களுக்கும் பஷீரினுடைய படைப்புகளில் இடம் உண்டு என்று சொல்லுகிறார். இதனால்தான் என்னவோ கூட எஸ்ராவும் அவருடைய படைப்புலகத்தை அவ்வாறு அமைத்துக் கொண்டார் என்று நான் நினைக்கிறேன். இது இந்த ஒரு எழுத்தாளர் மட்டுமல்ல, அவர் எழுதியிருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களினுடைய அந்த படைப்புகளினுடைய சாரம் இதுவாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒரு வாசகன் ஒரு உச்சகட்ட மனநிலையை அடைய முடியும் என்பதை அவர் ஒரு வரியில் எழுதியிருக்கிறார். என்ன, ஒரு முறை பஷீரை சந்திப்பதற்காக கேரளாவில் செல்கிறார். கேரளாவில் இருக்கக்கூடிய பஷீரினுடைய ஊரிலே பேருந்தில் சென்று இறங்குகிறார். அந்த அனுபவத்தை எஸ்ரா பதிவு செய்கிறார். பஷீரை பார்ப்பதற்காக பேப்பூர் என்பது பஷீரினுடைய சொந்த ஊர். பேப்பூரில் இறங்கி நின்ற போது ஊரில் உள்ள பெரும்பான்மையானவர்களுக்கு அவரை தெரிந்திருந்தது. அந்த ஊரில் வசித்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்வேன் என்று சொல்லுகிறார். ஏன் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்வதற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார். காரணம், அவர்கள் பஷீரினுடைய கதைகளின் மூலமாக ஒரு கதாபாத்திரமாக மாறி சாகாவரம் பெற்று விட்டார்கள் அல்லவா என்று சொல்லுகிறார். இதைவிட ஒரு வாசகனுக்கு ஒரு உயர்ந்த அங்கீகாரம் அல்லது உயர்ந்த இடம் வேறு என்னவாக இருந்து விட முடியும்? பஷீரினுடைய கதைகளின் வழியாக இவர்கள் எல்லாம் சாகாவரம் பெற்று மாறிவிட்டார்கள் என்று எஸ்ரா அதை பேரானந்தத்தோடு இந்த புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஏறத்தாழ எல்லா வாசகருக்கும் அந்த ஆசை என்றும் இருக்கத்தான் கூடும். அப்படியே அந்த கட்டுரை நகர்கிறது. அப்படி கட்டுரை நகர்கிற போது பஷீரினுடைய அவருடனான ஒரு உரையாடலை பதிவு செய்கிறார் எஸ்ரா. அதில் எழுதுகிற போது அவர் சொல்லுகிறார், நான் சொன்னேன் அல்லவா, ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தின் சின்ன சின்ன உணர்வுகளினுடைய எழுத்தாளர் நான் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிற எஸ்ரா பஷீரை பற்றி மீண்டும் ஒரு இடத்திலே சொல்லுகிறார். அவர் கேரளாவில் இருப்பதனாலே திருவனந்தபுரத்தில் ஒரு மனப்பிறழ்வான ஒரு பைத்தியக்காரன் இருந்தானாம். அவன் என்ன செய்வானாம், சாலையில் போகிற எல்லோரையும் கூப்பிட்டு மேலே பார் கீழே பார் என்று ஒரு அர்த்தமற்ற ஒரு செய்கையை செய்யுமாறு சொல்வானாம். ஆனால் யாரும் அவனை கண்டுகொள்வதில்லை. ஆனால் பஷீர் என்ன செய்வாராம், அவனிடம் போய் அவன் சொல்லுவதை செய்வாராம். அதனால் அவன் பெரும் மகிழ்ச்சி அடைந்து இவரை பார்த்து சிரிப்பதுண்டு என்று சொல்லுவார். அப்படி சொல்லிவிட்டு பஷீர் நிறைவாக அந்த உரையாடலில் சொல்லுவார், அவனை சிரிக்க வைப்பதற்காகவே அடிக்கடி நான் அங்கே போய் அப்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். இதுதான் இந்த மனநிலை ஒரு சாதாரண மக்களிடம், ஒரு சாதாரண வெகுஜனத்திடம் இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. அல்லது ஒரு மிகப்பெரிய நிறுவனத்திலே தினசரி தங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிற எத்தனை பேருக்கு இதற்கு நேரம் இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு எழுத்தாளனால் இதை செய்ய முடியும் என்பதை எஸ்ராவினுடைய இந்த உரையாடல் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது. தொடர்ந்து அப்படி பேசிக்கொண்டே வருகிற பஷீரிடம் எஸ்ரா கேட்கிறார், எது உங்களை எழுத வைத்தது என்று கேட்கிறார். போது பஷீர் ஒரு வார்த்தையில் பதிவு செய்கிறார், பசி என்னை எழுத வைத்தது என்று சொல்லுகிறார். பசியை பற்றி எஸ்ரா நிறையவே பேசியிருக்கிறார். ஒரு பசி என்னவெல்லாம் ஒரு மனிதனை செய்து விட முடியும் என்று அவர் நிறைய எழுதியிருக்கிறார். பசியினுடைய ஆற்றாமை, பசியினுடைய இயலாமை ஒரு மனிதனை என்னவெல்லாம் செய்து விட முடியும், என்னவெல்லாம் செய்து விடுகிறது என்று அவர் நிறைய பேசியிருக்கிறார். பஷீரும் அதைத்தான் சொல்லுகிறார், பசிதான் என்னை எழுத வைத்தது என்று பஷீர் பகிரங்கமாக சொல்லுகிறார். இப்படியாக ஒவ்வொரு எழுத்தாளரையாக எழுதி வருகிற எஸ்ரா பிரமீலை பற்றி எழுதிய நிறைய இடங்கள் என்னை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியது. நான் சொன்னது போல எப்படி பஷீர் ஒரு பைத்தியக்காரனுக்காக தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறாரோ அப்படி பிரமீலை பற்றி எழுதுகிற போது ஒரு இடத்தை நான் பார்த்து நெகிழ்ந்து போனேன். என்னவென்றால், ஒரு முறை பிரமீலை சந்திக்க சென்ற எஸ்ரா சில நண்பர்களோடு பிரமீலோடு ஒரு டீ கடையில் நின்று டீ அருந்தி கொண்டிருக்கிறார்கள். சென்னை தியாகராய நகர் தி நகரில் இருக்கக்கூடிய கடை வீதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில் நின்று டீ அருந்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே ஒரு பசுமாடு சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாலித்தீன் பேப்பரை தன்னுடைய நாக்கினால் நக்கி கொண்டு சாப்பிட முற்படுகிறது. தேநீர் அறிந்து கொண்டு அதை பார்த்து கொண்டிருந்த பிரமீல் என்ன செய்கிறார், தன்னுடைய தேநீரை ஓரமாக வைத்துவிட்டு அந்த பசுவினுடைய அருகில் சென்று அந்த பசுவினுடைய நெற்றியை தடவி விட்டு அந்த பாலித்தீன் பையை உருவி அந்த பசுவை வேறு திசைக்கு திருப்பி அங்க இருக்கக்கூடிய காய்கறி குப்பைகளை சாப்பிட வைக்கிறார். அதை செய்துவிட்டு மீண்டும் எதுவும் நடக்காதவர் போல் வந்து அந்த தேநீரை அருந்த தொடங்குகிறார். பெருமக்களை, இப்படியாக இந்த படைப்பாளிகளை பற்றி சொல்கிறார். படைப்புகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அது எல்லோராலும் சொல்லிவிட முடியும். ஆனால் ஒரு எழுத்தாளனை நேரில் பார்த்து அந்த எழுத்தாளன் யார் என்பதை அவருடைய அடிமனதிலிருந்து மிக சரியான முறையில் கண்டறிகிற அந்த முறை இருக்கிறது அல்லவா, அதுதான் எஸ்ராவினுடைய இந்த வாசக பருவத்தை நம்மால் இன்னும் நெருக்கமாக உணர முடிய வைக்கிறது. இப்படியே ஒவ்வொன்றாக பதிவு செய்கிற வருகிற எஸ்ரா நிறைய ஆளுமைகளை பற்றி பதிவு செய்தே கொண்டே இருக்கிறார். அதில் நான் சொன்னது போல இந்திய ஆங்கில கவிஞரான ஏ.கே. ராமானுஜன் அவர்களை பற்றி பதிவு செய்கிறார். ஏ.கே. ராமானுஜன் எஸ்ராவிற்கு எப்படி அறிமுகமானார் என்று தொடக்கத்தில் எழுதுகிறார்.
அதாவது பொதுவாக ஒரு வாசகனுக்கும் ஒரு எழுத்தாளனும் தன்னுடைய எழுத்தின் வழியாக உறவாடி கொள்ளுகிற போது நிறைய இடங்கள்ல அந்த எழுத்தாளனுக்கும் வாசகனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த நேரங்கள்ல நாம் அடையக்கூடிய மகிழ்ச்சி அல்லது அது துக்கமாக கூட இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் அது நடந்திருக்கும். அந்த எழுத்தாளனும் அதை தனக்கு நடந்திருப்பதாக பதிவு செய்கிற போது, அந்த வாசகனும் தான் அதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஏதோ ஒரு தருணத்தில் உணர்கிற போது அந்த இணக்கம் இருக்குது இல்லையா? அந்த இணக்கம் இன்னும் அந்த எழுத்தாளரின் மீதான ஒரு மதிப்பையும் எழுத்தாளரின் மீதான நேசத்தையும் அதிகமாக்கும். அப்படி இந்த புத்தகத்துல ஏ.கே. ராமானுஜனுடைய வாசகனாக எஸ்ரா எழுதியிருக்கிறார். எஸ்ராவினுடைய வாசகனாக நான் அதை படிக்கிற போது இந்த தொடர்பிலே ஒரு இணக்கம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். அவர் என்ன சொன்னார்னா, ஏ.கே. ராமானுஜன் எனக்கு எப்படி தெரியும்? எத்தனையோ ஆங்கில கவிஞர்களை வாசித்திருக்கிறேன், அதுவும் இந்திய ஆங்கில கவிஞர்களையும் வாசித்திருக்கிறேன். ஆனால் ஏ.கே. ராமானுஜன் எனக்கு எப்படி அறிமுகம் என்றால், அவர் சொல்லுகிறார், அவர் ஆங்கில இலக்கியம் படித்தவர். தன்னுடைய கல்லூரி நாட்களிலே தன்னுடைய ஆங்கில புத்தகத்தில் பாடத்திட்டத்தில் ஏ.கே. ராமானுஜனை மதுரையில் இருக்கக்கூடிய வைகை நதியின் ஒரு கவிதை வழியாக, ஒரு போயம் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிற கவிதை வழியாக நான் சந்தித்தேன் என்று சொல்லுகிறார். ஏறத்தாழ நானும் அப்படித்தான் ஏ.கே. ராமானுஜன் அறிந்தேன். தற்பொழுதும் தெரியும், கல்லூரிகளில் எந்த பாடப்பிரிவாக இருந்தாலும் ஆங்கிலம் என்பது அவர்களுக்கு அடிப்படையான மொழிப்பாடம். அப்படி ஆங்கில மொழிப்பாடத்தில் இன்றளவும் கூட ஏ.கே. ராமானுஜன் ஐயாவினுடைய இந்த மதுரையில் இருக்கக்கூடிய வைகை நதி பற்றிய கவிதை இன்றும் பாடத்திட்டத்தில் இருக்கிறது. நானும் அப்படித்தான் ஏ.கே. ராமானுஜன் ஐயாவை சந்தித்தேன். ஆக அவரும் தன்னுடைய பாடப்புத்தகத்தின் வழியாக ஏ.கே. ராமானுஜன் ஐயாவை சந்தித்து ஏ.கே. ராமானுஜன் ஐயாவை பின்தொடர்கிறார். அப்படி சொல்லுகிற எஸ்ரா, நிறைய கவிஞர்கள் மதுரையை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நான் பழந்தமிழ் இலக்கியமான மதுரை காஞ்சியை பற்றி படித்த போது வைகை மீதான ஒரு பிம்பம் எனக்கு கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏ.கே. ராமானுஜனுடைய வைகை பற்றிய ஒரு கவிதை எனக்கு வேறு விதமான பார்வையை தந்தது என்று சொல்லுகிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு இந்திய ஆங்கில கவிஞரால் எதை எதையோ எழுதிவிட முடியும். மேலை நாட்டினுடைய குளிர்காலத்தையும் வசந்த காலத்தையும் இதையெல்லாமே எழுதிவிட முடியும். ஆனால் அதே இந்திய ஆங்கில கவிஞரால் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு வைகை நதியினுடைய யாரும் கவனிக்கப்படாத ஒரு வேறொரு ஓவியத்தை, வேறொரு சித்திரத்தை பதிவு செய்துவிட முடியும் என்பதை நான் ஏ.கே. ராமானுஜன் மூலமாக உணர்ந்ததாக எழுதுகிறார். அது உண்மையும் கூட. ஏ.கே. ராமானுஜனுடைய படைப்புகள் அப்படிப்பட்டவை. ஏ.கே. ராமானுஜன் நாட்டார் வழக்காட்சியில் ஆளுங்கால் பட்டவர் என்பதும் கூட எஸ்ராவினுடைய இந்த கட்டுரையின் மூலமாகத்தான் நான் அறிந்து கொண்டேன். இப்படியாக யாரும் அறியாத ஒரு எழுத்தாளரின் மீது பெரிதாக யாரும் பார்க்கப்படாத ஒரு கோணத்திலிருந்து எஸ்ரா இந்த புத்தகத்தை தொடர்ந்து எழுதுவதுதான் இதை இன்னும் சிறப்பாக காட்டுகிறது. நிறைவாக ஒரு இடத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒவ்வொரு எழுத்தாளரையாக பதிவு செய்து வருகிற எஸ்ரா அவர் பிறந்த கரிசல் மண்ணினுடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய கீராவை பற்றி பதிவு செய்கிறார். அது ஒரு சுகானந்த அனுபவம். தன்னுடைய சொந்த மண்ணில் அவர் எந்த காற்றை சுவாசித்து, எந்த மண்ணை தின்று, எந்த மண்ணிலோடு உழன்று அவர் வளர்ந்தாரோ அந்த மண்ணினுடைய முன்னோடி எழுத்தாளரை அவர் பதிவு செய்வது என்பது ஒரு ஏகாந்தமான அனுபவம். அதில் அவர் சொல்லுகிற விஷயம் ஆச்சரியமாக இருக்கிறது.
1992 கீராவிற்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்படுகிறது. அதை அறிவித்ததன் பிறகு அவரை பாராட்டுவதற்காக அல்லது அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக எஸ்ராவும் கோணங்கியாவும் அவரை சந்திப்பதற்காக பாண்டிச்சேரி செல்கிறார்கள். அப்படி பாண்டிச்சேரி செல்கிற எஸ்ராவையாவும் கோணங்கியாவும் அவரை பார்த்து நேரில் பார்த்து வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். அப்போது எஸ்ராவை ஒரு வார்த்தையால் அறிமுகப்படுத்துகிறார். அபாரமான இடம். இந்த ஒரு சொல் கீராவினுடைய அந்த முகத்தை ரொம்ப சிறப்பாக அதை பதிவு செய்திருந்தது. என்னவென்றால், கோவில்பட்டியிலிருந்து, அதாவது அவருடைய வரலாற்றை எல்லாம் பதிவு செய்து வருகிற எஸ்ரா கோவில்பட்டியிலிருந்து அவருடைய அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமமான இடைசெவலுக்கு அவர் செல்வதற்காக பேருந்துக்காக காத்திருப்பார். அவரோடு காத்திருப்பவர்கள் அனைவரும் விவசாயிகள். அவரும் ஒரு விவசாயியே என்று சொல்லிவிட்டு நிறைவாக சொல்லுகிறார், ஒரே சிறப்பு என்னவென்றால் கதை எழுத தெரிந்த விவசாயி என்று சொல்லுவார். எஸ், கீராவை பற்றி எத்தனையோ அடைமொழிகளை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படைப்புகளில் நாம் பார்த்திருக்கிறோம். அவரை பற்றிய பாராட்டுரைகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் கதை எழுத தெரிந்த ஒரு விவசாயி என்று அந்த ஒரு தொடரில் கீராவினுடைய ஒட்டுமொத்த படைப்புலகத்தையும் ஒட்டுமொத்த தனிப்பட்ட வாழ்க்கையையும் இணைத்து ஒரு தளத்தில் சொல்லுகிற இந்த வார்த்தை ஒரு மிகச்சிறந்த வாசகனால் மட்டுமே அதை செய்துவிட முடியும். எஸ்ரா இந்த இடத்தில் ஒரு அபாரமான வாசகனாக நமக்கு காட்சி தருகிறார். அண்மையில் நான் பாண்டிச்சேரி சென்ற போது நீங்கள் எந்த ஊர் என்று என்னிடம் கேட்டபோது நான் கோவில்பட்டியிலிருந்து வருகிறேன் என்று சொல்லும் போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடையாளத்தை சொன்னார்கள். அப்போது பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்திலே அறிவியல் துறையிலே பணியாற்றக்கூடிய ஒரு பேராசிரியர், ஓ கீராவினுடைய ஊரா என்று சொன்ன போது எஸ்ராவை எப்படி கீராவை பார்த்து ஒரு மிகச்சிறந்த வாசகனாக அவர் பெருமைப்பட்டு கொண்டாரோ நானும் அப்படி பெருமைப்பட்டு கொண்டேன். தொடர்ந்து 18 இலக்கிய ஆளுமைகளை அவர்களினுடைய காலகட்டத்தில் அந்தந்த துறை சார்ந்த வளர்ச்சியை நிறைய ஆவணப்படுத்துதல் பணியை செய்திருக்கிற இந்த நூல் வழியாக நாம் அந்த இலக்கிய ஆளுமைகளினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டும் பார்க்காமல் ஏராளமான படைப்புகளை ஒரு விடயத்தை நான் மட்டும் பதிவு செய்து நிறைவு செய்து கொள்கிறேன். நாடக ஆசிரியரும் எழுத்தாளருமான நா. முத்துசாமி ஐயாவை பற்றி அவர் பதிவு செய்திருக்கிறார். அதில் இந்த நவீன நாடகங்கள் என்பது கேட்பாரற்று கவனிப்பாரற்று இந்த சமூகத்தில் இன்னும் இருக்கிறது. எந்த அளவில் தமிழகத்தில் ஒரு திரையரங்கத்தில் ஒரு பிரபலமான நடிகரினுடைய படத்திற்கு கூட்டம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஒரு நாடக கதாசிரியனுடைய நாடகத்திற்கு, நவீன நாடகத்திற்கு மக்களினுடைய ஆர்வம் இன்னும் எழவில்லை என்கிற ஆதங்கத்தையும் அதில் பதிவு செய்திருப்பார். அது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று நினைக்கிறேன். நவீன நாடகங்களை தேடி தேடி வாசித்த, ஊர் ஊராக சென்று எத்தனையோ இதழ்களை, எழுத்து இதழுக்காக அவர் எத்தனை ஊர்களுக்கு பயணித்திருக்கிறார் எஸ்ரா ஒரு வாசகனாக என்று இதில் பதிவு செய்திருக்கிறார். கணையாழிக்காக அவர் எவ்வளவு தூரம் பயணித்து கணையாழி இதை வாசித்திருக்கிறார் என்று அவர் தொடர்ந்து இதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்படியாக பல்வேறு எழுத்தாளர்களுடைய வாழ்க்கை, அதன் வழியாக அந்த துறை சார்ந்த வளர்ச்சியினுடைய அந்த காலகட்டத்தின் வளர்ச்சியை ஆவணப்படுத்துகிற முறை, நூற்றுக்கணக்கான படைப்புகளை அறிமுகம் செய்கிற முறை என்று ஒரு நல்ல வாசகனாக இருந்து இந்த நூலை எஸ்ரா எழுதியிருக்கிறார். நிறைவாக அவர் முன்னுரையில் எழுதிய கடைசி வரியை நான் சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இந்த புத்தகத்தில் நான் நிறைய இலக்கிய ஆளுமைகளை பற்றி எழுதியிருக்கிறேன். இன்னும் எழுதாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவருடைய உறவும் நட்பும் குறித்து இன்னும் பல நூல்கள் எழுத வேண்டும் என்கிற ஆசை இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே நூற்றுக்கணக்கான ஆளுமைகளை, கலைஞர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இன்னும் ஒரு வாசகனாக தொடர்ந்து அவர் இருந்து இன்னும் அவருடைய எழுத்தின் வழியாக ஏராளமான படைப்புகளையும் படைப்பாளிகளையும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவார் என்று சொல்லி வாசிப்போம், நேசிப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. நல்ல அனுபவமிக்க அந்த நூல் குறித்த கருத்துரை. வாசக பருவம் என்று ஒன்று இருக்கிறதா என்றால், வாழ்நாள் முழுவதும் வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பின் காரணமாக முழு வாழ்க்கையுமே வாசக பருவமாகவே இருக்கும் என்றுதான் தோன்றுகிறது. எனவே அது எழுத்தை அறிவதற்கு எழுத்தாளர்களினுடைய வரலாற்று குறிப்புகள், அவர்கள் வாழ்க்கை குறிப்புகளும் அவசியப்படுகிறது. அந்த வகையில் எஸ்ரா அவர்களினுடைய அனுபவத்தின் விளைவாக இருக்கின்ற எழுத்தும் எழுத்தாளர்களை பற்றிய அனுபவம். ஆனால் தீபக் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த அனுபவத்தை தானே அனுபவித்து உணர்ந்தது போல ஒரு நுட்பமாக அதை எடுத்து உரைத்து பேசினார். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.